இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு கலந்த மாதா டிவி அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்கிற இந்த திருப்பாடல் இறை நற்செய்தி பகிர்விலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இந்த நற்செய்தி பகிர்விற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 98. இந்த பாடலினுடைய பல்லவியாக நாம் வாசித்து தியானிக்க இருப்பது, ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே எவருக்காவது உதவி தேவைப்படுகின்ற பொழுது அந்த உதவியை நாம் செய்து அவர்களை நாம் மீட்கின்றோம். ஆகவே நமக்கு இந்த மீட்பு என்கிற வார்த்தை பொருந்துமா என்று சொன்னால் நிச்சயம் அது பொருந்தாது. ஏனென்று சொன்னால் நாம் செய்வது தற்செயலான ஒரு உதவி. ஆனால் கடவுள் இன்று இந்த பல்லவியின் வழியாக சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் தியானிக்கிற பொழுது ஆழ்ந்த இறையியல் அர்த்தத்தை இது கொண்டிருக்கிறது. மீட்பு என்று சொன்னால் அது தற்செயலானது அல்ல, மாறாக நிரந்தரமானது. அதை யாரால் கொடுக்க முடியும்? கடவுள் ஒருவராலேயே முடியும். எனவேதான் ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார் என்று நாம் அந்த பல்லவியிலே சிந்திக்கிறோம். அன்புக்குரியவர்களே, எல்லோரும் மீட்படைவார்களா என்கிற ஒரு கேள்வி நிச்சயம் நமக்குள் எழும். எல்லோரும் மீட்புக்கு தகுதியானவர்கள். எப்படி என்று சொன்னால், அன்னை மரியாவை தவிர மற்ற அனைவருமே மனிதர்களாகிய மாந்தர்களாகிய நாம் அனைவருமே ஜென்ம பாவத்தோடு பிறக்கிறோம். அன்னை மரியாள் மட்டுமே பிறப்பதற்கு முன்பாகவே அந்த மீட்பை பெற்றவளாக பிறந்தார்கள். அவர்கள் அந்த மீட்பை பிறப்பதற்கு முன்பாகவே அடைந்து விட்டார்கள். ஆனால் மனிதர்களாகிய நாம் பிறந்ததற்கு பிறகு இந்த மீட்பை அடைகிறோம். எப்படி அடைகிறோம்? நாம் ஞானஸ்தானம் பெறுகிறோம். இந்த திருமுழுக்கின் வழியாக நம்முடைய ஜென்ம பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டு நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இந்த திருச்சபையிலே உறுப்பினர்களாக அங்கத்தினர்களாக இணைகிறோம். இந்த பாக்கியத்தை திருமுழுக்கு நமக்கு தருகிறது. ஆகவே இந்த திருமுழுக்கை பெறுவதன் வழியாக ஒவ்வொருவரும் மீட்பை பெறுவதற்கு தகுதி பெற்று விடுகிறார்கள். மீட்பு ஞானஸ்தானத்தை பெறுவதால் கிடைக்காது. மாறாக இந்த தகுதி வாய்ந்த இந்த நிலையிலே அதற்காக நாம் உழைக்க வேண்டும். அந்த கடவுளுடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லப்படுகிறது. கடவுளுடைய நியமங்கள், கடவுளுடைய கட்டளைகள், அவருடைய அந்த வாழ்வளிக்கக்கூடிய வார்த்தைகளை கேட்கிற நாம், படிக்கிற நாம் அதை இதயத்திலே நிறுத்தி அதை செயலிலே நாம் வெளிப்படுத்த வேண்டும். எப்பொழுது? அந்த ஞானஸ்தானம் பெற்ற அந்த நாளிலிருந்து நாம் தொடர்ந்து நம்முடைய இறப்பு வரை நாம் உழைக்க வேண்டும். அவ்வாறாக உழைத்து இந்த மண்ணுலக வாழ்க்கையிலிருந்து நாம் விடைபெறுகிற பொழுது, அதாவது நாம் இந்த மரணத்தை ஒரு நாள் சந்திக்கிற பொழுது அல்லது மரணம் ஒரு நாள் நம்மை சந்திக்கிற பொழுது, கடவுள் அப்பொழுது அதற்குரிய அந்த பரிசை கொடுக்கிறார். அதுதான் மீட்பு, அதுதான் நிலையான மீட்பு. இந்த மண்ணுலகிலே வாழ்ந்த பொழுது என்னென்ன நன்மைகள் செய்தோம் என்பதையெல்லாம் கடவுள் கருத்திலே கொண்டு அவருடைய வார்த்தைகளின்படி நாம் நடந்தோமா, அவர் கொடுக்கிற அந்த அருள் வாழ்வை நாம் பெற்றுக்கொண்டு அந்த அருள் வாழ்விலே வளர்ந்தோமா, நல்லதை செய்தோமா என்பதையெல்லாம் கடவுள் கணக்கிலே கொண்டு அதன் நிமித்தமாக நம் அனைவருக்கும் மீட்பை கொடுக்கின்றார். அந்த மீட்பு எப்படிப்பட்டது? மனிதர்களாகி நாம் செய்கிற அந்த உதவியைப் போல தற்செயலானது அல்ல, மாறாக நிரந்தரமானது, நிலையானது. எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இதோ என்னுடைய வார்த்தையை இந்த உலகத்திலே வாழ்ந்த பொழுது அல்லது வாழ்கின்ற பொழுது கேட்கின்ற யாவரும் அதன்படி நடக்கின்ற யாவரும் வானகத் தந்தையின் இல்லத்திலே வீற்றிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். அவர்கள் என்றும் அந்த நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார் என்று சொல்லுகின்ற பொழுது கடவுள் நமக்கு அருள் வாழ்வை கொடுக்கிறார். இந்த அருள் வாழ்விலே நாம் வாழ தவறுகிற பொழுது அல்லது வாழ மறுக்கின்ற பொழுது கடவுள் நமக்கு தண்டனைகளை கொடுக்கிறார். எதற்காக இந்த தண்டனைகள் என்று சொன்னால், கடவுள் நம்மை அந்த தண்டனை பட வைப்பதன் வழியாக பார்த்து ரசிப்பதற்காக அல்ல. நிச்சயம் நம்முடைய கடவுள் அப்படி செய்ய மாட்டார். மாறாக ஒரு தாயை போல தந்தையை போல தவறு செய்கிற பொழுது நம்மை அந்த தண்டனையின் வழியாக திருத்துகிறார். நீ செய்வது தவறு, நீ செய்வது கடவுளுடைய என்னுடைய வார்த்தைக்கு எதிரானது என்பதை கடவுள் நமக்கு எடுத்துச் சொல்லி அதன் வழியாக கடவுள் நம்மை திருத்துகிறார். ஆக கடவுள் இரக்கமுள்ளவர், அதே சமயத்திலே நீதியும் உள்ளவர். ஆகவே இப்படிப்பட்ட இந்த கடவுளுடைய பண்புகளை புற இனத்தார்கள் அல்லது பிறவினத்தார்கள் அவர்கள் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது, என்னதொரு நீதியுள்ள கடவுள், அவர்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் அவர் நீதியையே அவர் எதிர்பார்க்கின்றார், நீதிக்கே அவர் உடன்பட்டு இருக்கிறார் என்று மற்றவர்கள் நினைக்கின்ற பொழுது கடவுளை குறித்து அவர்கள் பெருமை பாராட்டுவார்கள். எனவேதான் இன்றைய திருப்பாடலிலும் அதை நாம் வாசிக்கின்றோம். அனைத்துலகோரே ஆண்டவரை போற்றுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆக கடவுளுடைய பண்பு இத்தகையது. நாம் தவறு செய்கிற பொழுது நம்மை கண்டித்தும், அதே சமயத்திலே நாம் நல்லது செய்கின்ற பொழுது நம்மை அரவணைத்தும், என்னாலும் நம்மை விட்டு கொடுக்காத இறைவனாக இருப்பவர்தான் இறைவன், நம்முடைய கடவுள். எனவேதான் அவர் தன் மீட்பை நமக்கு அறிவித்தார் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட இந்த கடவுளுடைய அழைப்பிலே நாம் மகிழ்வோம். யாருக்கும் கிடைக்காத ஒரு அழைப்பை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக வாழுகின்ற இந்த பாக்கியத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த வாழ்விலே அவர் கொடுக்கிற திருவருட்சாதனங்களின் வழியாக அவர் நமக்கு தருகிற அந்த அருள் வாழ்வை ஒவ்வொரு நாளும் சேர்த்து சேர்த்து அந்த அருள் வாழ்விலே வளர்ந்து ஒரு நாள் அந்த மீட்பை, நிலையான மீட்பை, நிரந்தரமான மீட்பை நாம் அடைந்து பேருவகை அடைய இன்று நாம் சிறப்பாக ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் எங்களை நேசிக்கிற அன்பான வானக தந்தையே இறைவா, இதோ இந்த அருமையான வேளையிலே ஆண்டவரே, உம்முடைய அந்த மீட்பை பெறுவதற்கு ஏற்ற விதத்திலே அருள் வாழ்விலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து அதற்கு ஏற்ப நாங்கள் செயல்பட்டு அந்த விண்ணக வாழ்வை ஒரு நாள் அடைந்து உம்முடைய முகத்தை முகமுகமாய் தரிசிக்க எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.